எவ்வளோ வேலைகள் இருக்கும் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக உங்களுக்காக மக்களுக்காக சினிமா தொழிலாளர்களுக்காக இயக்குனர்களுக்காக தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரம் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்க அப்படின்னா உங்களுக்கு அர்ஜென்ட் இருக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமே வேலைகள் இருக்கு தான் செய்யும் இருந்தாலும் இப்போ எங்களை மாதிரி ஏன்னால் இப்போ நாங்களாம் வரும்போது எது ஒன்று ப்ரிப்பேர் ஆகி வர மாட்டோம் இது வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வருமே அதனால் சாரோட சார்பாக இந்த நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன் இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடித்ததுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும் மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும் இன்னைக்கு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த முப்பெரும் விழா முப்பெருக்கு அதுக்கு மேலே எப்படி சொல்வாங்க நப்பெரு அப்பெரு அப்படி எதுவும் சொல்லுவாங்களா என்னென்னு தெரியல பட் அப்படி சொல்லியிருந்தாக்க அது பேரரசர் கருணாகரன் சார் இப்படி பல விபிங்க முன்னாடி நான் பேசுகிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க போல் நான் பார்த்தேன் ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் முகம் வந்து எனக்கு நல்லா பரிச்சயம் ஆயிடுச்சு எப்படின்னாக்கா அவர் கூட ஒருத்தர் யாராவது கூட்டிகிட்டு வந்திருப்பார் அவர் ஃபுல்லாக கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காரு பொண்ணுங்களாக பார்த்து கொடுத்துன்னு வந்தார் நான் நானும் நானே போய் வாலண்டியாக வேற பேச்சு வேற கொடுத்தேன் அப்போ கூட கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா தம்பின்னு கேட்கல கூல் கடை கடையில தான் வச்சிருக்கீங்களா அப்படி சொல்லி ஒரே கூல்ட்ரிங்க்ஸாக இருந்துச்சு கூல் சுரேஷ்க்கு கூல்ட்ரிங்ஸ் கொடுக்கல இருந்தாலும் நன்றி கருணாகரன் சார் ஆர்கே ரமேஷ் எங்கே பார்த்தாலும் என்னை அன்போட அழைப்பவர் அவர் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்புறம் பாரதி மோகன் சார் ரயிலுக்கு நேரம் ஆச்சு தானே சார் ரயிலுக்கு ஆச்சு அந்த படத்தோட இயக்குனர் ஆனால் இன்னைக்கு எதுவும் எனக்கு நேரம் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி உட்காருங்க சார் நீங்கள் முன்னாடி வாங்க சார் முல்ல முன்னாடி வாங்க சார் வாங்க சார் ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் முன்னுக்கு வரவே முடியாது வாங்க சார் உட்காருங்க இப்போ சமீபத்தில் காளிங்கன்னும் ஒரு படம் கூட இயக்கியிருந்தார் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார் அப்புறம் இந்த இனிய மேடையில் சில இடத்துல என்னை மேடை கூப்பிடாம கூட விட்டாங்க டக்குன்னு பிஆர்ஓ கார்த்தி போய் கூல் அண்ணா நான் சுரேஷனை கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபார்ம் இருந்தார் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிஆர்ஓ ராமஜெயம் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இப்போ நான் என்னை கூப்பிட்றதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு என்ட்ரி ஒன்று சொன்ன என்ன சார் சொன்னீங்க சார் பிஆர்ஓ சார் ராமஜெயன் சார் அண்ணாமா ஒன்றுவா சொல்லி கூப்பிட சொன்னீங்களா ஸோ அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி பொதுவாகவே சொல்லுவாங்க ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பணும் தேக்கு விற்பான் அப்படின்னு ஆனால் இவர் வந்து சோகா வைத்துருக்காரு சார் இங்கே வாங்க சார் இல்லை இல்லை விரும்புகிறேன் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சாங் நல்லா அருமையாக இருந்துச்சு சூப்பர் உண்மையிலேயே யார் வேணால் என்ன வேணால் இது வேணால் சொல்லலாம் ஆனால் ஒரு படத்தில் நடித்து அந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டம் அது சின்ன படமாக இருந்தாலும் சரி பெரிய படமாக இருந்தாலும் சரி உங்களுடைய கஷ்டம் என்னன்றது நான் வந்து பக்கத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் இருந்த வாழ்த்துக்கள் சரிங்களா இதுக்கு கை தட்டாதீங்கப்பா அப்படியே வெயிட் பண்ணிட்டுருக்கேன் ஆ ஆ இல்லை இல்லை உண்மைதான் நான் அதை சொல்லான்னு நினச்சேன் நீங்களே சொல்லிட்டீங்க நான் அந்த சாங் பார்க்கும்போது தெரிஞ்சுது அவர் டான்ஸ் ஆடும்போது ஒரு பத்து தனுஷ் அதுக்கான அறிகுறி இருந்துச்சு அந்த அந்த பொண்ணு கூட வந்து அப்படி மடியில் படுத்து இப்படி ஆடும்போது ஒரு பத்து சிம்பு அதுக்கான ஒரு அறிகுறிகள் இருந்துச்சு அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் பண்ணும்போது ஒரு பத்து சிவகார்த்திகேயன் அதுக்கான ஒரு ஒரு அறிகுறி இருந்துச்சு நீங்கள் வேணா பாருங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவார் இந்த வின் ஸ்டார் விஜய் இன்னும் ஒரு வருஷத்துல தளபதி விஜய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க வாழ்த்துக்கள் உடனே கட்சி ஆரம்பிச்சிடன்னு சொல்லுவீங்களா அது என்ன ரகசியமா வந்து சொல்லிட்டு போறீங்க இவருக்கு வந்து இளந்தென்றல் விஜய் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு தான் நினைச்சேன் ஆனா இளந்தென்றல் அப்படின்ற பட்டம் ஏற்கனவே ஒருத்தர் கொடுத்துருக்காங்க அது நிறையா பேருக்கு தெரியாது விஜய் சார் ரசிகர்களே நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க இப்போ எல்லோரும் நினச்சிட்ருக்கீங்க இளைய தளபதி அப்படின்னாங்க விஜய் சார் அப்படின்னு ஆனால் அதுக்கு முன்னாடியே இளம் தென்றல் அப்படின்னு சொல்லி விஜய் சாருக்கு அந்த ஒரு பேர் உண்டு அந்த படத்தோட பேர் வசந்த வாசல் வசந்த வாசல் படத்தில் இளம் தென்றல் விஜய் அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரே போடுவாங்க அதுக்கப்புறம்தான் இளைய தளபதி இப்போ தளபதி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க ஸோ விஜய் சாரோட ரசிகர்கள் அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க ஏன்னா நம்ம விஜய் சாருக்கு இப்போ எல்லாரும் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம் பட் விஜய் சாரோட வரலாறையும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன் நான் ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாக்கியம் சினிமாஸ் இந்த பாக்கியம் சினிமாஸில் பதினாலாம் ஆண்டு விழா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பேரரசர் அவங்க வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க சார் வந்து தட்டுங்க தட்டுங்க ஏன்னா உடல் பொருள் ஆவி அனைத்துமே பேரரசார் சார் வந்து சினிமாவுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறாரு ஏன்னால் நான் அவர் கூட தொடர்ந்து ஒரு பதினைஞ்சு வருடமாக ப பயணித்து வருவோம் அதனால் எனக்கு தெரியும் இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா குத்துவளை போது அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க சார் சார் கொஞ்சம் மேலே பாருங்கள் சார் மேலே பாருங்கள் சார் அப்படின்னு சார் இது வரைக்கும் எவ்வளோ குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வச்சுருப்பாரு எத்தனை சினிமா நிகழ்ச்சிகளுக்கு விளக்கேற்றி வச்சிருப்பார் அதனால முதல்ல அந்த விளக்கை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுத்தா ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மேலே பாருங்க இங்கே விளக்கும் பற்ற வைக்க முடியாது உங்களுக்கும் போஸ்ட் கொடுக்க முடியாது ஸோ அப்படி எல்லாமே சகலமும் தெரிந்தவர் தான் பேரரசார் சார் அதனால அவருக்கு நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்றதில்ல அப்புறம் இன்னொரு பேரரசார்ன்றதுனால இது சொல்லலாமான் இல்லை ஒரு மனஒருத்தம் சமீபத்தில் சார் பேசும்போது சார் சார் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இந்த சினிமாவுக்காக உங்களுக்காக மக்களுக்காக சினிமா தொழிலாளர்களுக்காக இயக்குநர்களுக்காக தயாரிப்பாளர்களுக்காக அவ்வளவு வேலைகளையும் விட்டுட்டு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரம் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது சில பேர் அந்த மாதிரி ஒரு சீக்கிரம் பேசுங்கள் அப்படின் உங்களுக்கு அர்ஜெண்ட் இருக்குது இப்போ எல்லாருக்குமே எல்லாருக்குமே வேலைகள் தான் செய்யும் இருந்தாலும் இப்போ எங்களை மாதிரி ஏன்னா இப்போ நாங்களாம் வரும்போது எது ஒன்று ப்ரிப்பேர் ஆகி வர மாட்டோம் இது வந்த இடத்துல தான் சரி என்ன பேசலாம் எது பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு அதனால் சாரோட சார்பாக இந்த நான் இந்த ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொள்கிறேன் இந்த பாக்கியம் சினிமாஸ் இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நான் வந்ததுக்கு காரணமே சாரை வாழ்த்துறதுக்காக வந்தனோ அதையும் தாண்டி பரமசிவன் பாத்திமா அந்த படத்தில் நான் நடித்ததுக்காக சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு விருது தராங்க ஸோ இந்த பெருமைகள் அனைத்தும் இசக்கி கார்வண்ணன் இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் அவர்களுக்கு தான் இந்த பெருமைகள் அனைத்தும் போய் சேரும் மேனேஜர் முருகேசன் சார் அவர்களுக்கு தான் போய் சேரும் ஏன்னாக்கா இந்த படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னோன்னா டேரக்டருக்கு டக்குன்னு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் மேனேஜர் முருகேசன் சாருக்கு நான் ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்கேன் என்னை கூப்பிட்டு இதுவரைக்கும் நான் நடிக்காத கதாபாத்திரம் எனக்கு சோலோவாக சாங்கு ஒரு காதலி ஒரு ஃபைட்டு இப்படி எல்லாமே ஒரு ஒரு ஆப்டான ஒரு கேரக்டர் கொடுத்து அன்றைக்கி நடிக்கும்போதே சொன்னாங்க சார் இந்த படத்தில் பரமசிவன் பாத்திமா படத்தில் நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னது உண்மையாக பழித்து விட்டது இன்னைக்கு இந்த பிரசாத் லேபில் பாக்கியம் சினிமா சார்பாக பரமசிவன் பாத்திமா படத்தில் சிறந்த நடிகர் கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்கிறது ஒரு அவார்டு வாங்கிறது பேரரசார் கையில் வாங்கிறது இது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எதுக்காக பேரரசார் பேரரசாருன்னு நான் அழுத்தி எழுதி சொல்கிறேன்னா பேரரசார் இப்போ சமீபத்தில் அதாவது திருப்பாச்சி அதுக்கப்புறம் விஜய் சாருக்கு ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்சுக்கு போனார் அதுக்கப்புறம் திருப்பதி இப்படி பல முன்னாடி நடிகர்களை வைத்து இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர் அவர்கள் கையால் நான் வந்து அவார்டு வாங்குகிறேன் அப்படின்றப்ப எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த பெருமைகள் அனைத்தும் வின் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு போய் சேரும் மனமார்ந்த என் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இன்னும் பல பல விருதுகள் உங்கள் கையால் இருந்து நான் வாங்கினோம் அதுக்கு நீங்கள் பொதுமக்கள் ரசிகர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தங்கச்சி அக்கா அவங்களுக்கு ஜெயா ஸ்ரீலங்கா ஜெயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் இப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது நான் எனக்கு இது புதுசாக இருந்துச்சு தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது குறிப்பிட்ட அளவு தான் பாடுவோம் ஆனால் அந்த தங்கச்சி கொஞ்சம் அந்த இதெல்லாம் சேர்த்து பாடினீங்க அது எனக்கு விவரம் தெரில உடனே நான் பேரரசார்கிட்ட தான் கேட்டேன் கைத்தடல கொடுங்க ஏன்னா தமிழ் பாட புத்தகத்திலே அது பாதி தான் இருக்குது அது போக போக அப்படியே சுருக்கிட்டாங்க அதை பற்றி கொஞ்சம் விபரமாக பேரரசார் சொல்லும்போது தெரிஞ்சிடும் ஏன்னா நான் பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டேன் அது எனக்கு புரிஞ்சுது இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியணும் அது யார் சொன்னாக்க அவங்களுக்கு போய் தெரியுமோ புரியுமோ அவங்க சொன்னால் தான் சரியாக இருக்கும் அதனால் அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதோட விரிவாக்கத்தை வந்து பேரரசார் பேசும்போது எனக்கு மட்டும் இல்லை இது வீடியோ மூலமாக இப்படி ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் வ உணர்வு உள்ளவர்கள் தமிழர்கள் இந்தியர்கள் எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும் அதனால் பேரரசார் வந்து பேசும்போது அந்த தமிழ் வாழ்த்து அதை பற்றி ஒன்று கொஞ்சம் விரிவாக்கத்தை கொஞ்சம் சொல்லணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த முப்பெரும் விழா இப்போ இன்னும் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை வந்து அடைந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்